ஸ்ரீ குருப்யோ நமக. குருர் பிரம்மா குருர் விஷ்ணுர் குருர் தேவோ மகேஸ்வரக குரு சாட்சாத் பரம் பிரம்ம தஸ்மை ஸ்ரீ குரவே நமக. சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். குரவே சர்வலோகானாம் விஷஜே பவரோகிணாம் நிதயே சர்வவித்யானாம் தட்சிணாமூர்த்தயே நமக. ஸ்ருதிஸ்மிருதிபுராணானாமாலயம் கருணாலயம் நமாமி பகவத்பாதம் சங்கரம் லோகசங்கரம். சதாத்மத்யானநிரதம் விஷயேப்ய பராங்முகம் நௌமி சாஸ்திரேஷு நிஷ்ணாதம் சந்திரசேகர பாரதீம். விவேகினம் மகாபிரக்யம் தைரியௌதாரிய க்ஷமாநிதிம் சதாபிநவபூர்வம் தம் வித்யாதீர்த்தகுரும் பஜே. பாரதி கருணாபாத்திரம் பாரதி பதபூஷணம் பாரதி பதமாரூடம் பாரதி தீர்த்தமாశ్రயே. வித்யாவினயசம்பன்னம் வேதராகம் விவேகினம் வந்தே வேதாந்த தத்வஜம் விதுசேகர பாரதீம்.
அனைத்து பெரியோர்களுக்கும் Neelayadhakshi Kumarin நமஸ்காரங்கள். பிரதி குருவாரம் நம்ம சிருங்கேரியில் சங்கரரை பத்தி கேட்டுருக்கோம். குருநாதர்களோட பேரருள்ள இந்த காவியத்தின் நூலாசிரியர் திரு கே நாராயணசுவாமி அவர்கள். இவர் எழுதிய புத்தகத்தின் ஒவ்வொரு வரிகளையும் தான் நாம அனுபவிச்சு கேட்டுருக்கோம் பிரதி குருவாரத்திலையும். போன வாரத்தின் தொடர்ச்சியை தான் தொடர்ந்து கேட்க போகிறோம். நூற்றி பதினோராவது வாரமாக ஜெகத்குரு ஸ்ரீ வித்யாரண்யா மகாசுவாமிகள் மனமுவந்து இரண்டாவது ஹரிஹரனின் பக்தி பூர்வமான அழ அழைப்பை ஏற்று வருகிறார் அப்படிங்கிறத கேட்டுருக்கோம் இல்லையா? இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்பத்துல தான் அவன் பூஜை பண்ணிட்டு இருக்கான். பல பல எண்ணங்கள் அவன் மனசுல, அதனால பூஜை கொஞ்சம் தாமதமாகிறது. அந்த சமயத்துலதான் அவனுடைய பத்தினி வராள். அவள் எப்போதுமே பூஜையின் ஒரு அங்கமான நைவேத்தியத்தை கொண்டு வைக்கும் கைங்கரியம் அவளோடது. அதுக்கு தான் அவ எப்போதுமே வருவா. ஆனா அப்போ அவ அந்த சந்தர்ப்பத்துல வெறும் கையோட வராள். அவ வெறும் கையோட வந்தவள் ராஜனிடம் தெரிவிக்கிறா. என்ன தெரிவிக்கிறான்னா, அரண்மனையின் முன்னாடி அறையில் தேஜஸ்வியான ஒரு பிராமணர் வந்து அமர்ந்துருக்கார். நம் ஆச்சாரியாரிடமிருந்து ஏதோ செய்திய கொண்டு வந்திருக்காராம் அப்படின்னு அவ சொன்ன உடனே ஹரிஹரன் பரப்பரப்படைஞ்சுட்டான். பூஜை செய்வதையும் நிறுத்திட்டான். அவன் சொல்றான், அவருக்கு கை கால்கள்லாம் சுத்தம் செய்து கொள்ள நீரெல்லாம் கொடுத்து பழமும் அதோடு பாலும் கொடுத்து அருந்த சொல்லி இங்கேயே அழைச்சு கொண்டு வா அப்படின்னு சொல்றான். பகவானோட சந்நிதியிலேயே நம் குரு அனுப்பியுள்ள செய்தி என்னன்னு கேட்கலாம் அப்படின்னு சொல்றான். கொஞ்ச நேரத்திலேயே அதை கேட்டுட்டு அவள் சிறிது நேரத்துல ராணி முன்னே வர அவளை தொடர்ந்து அந்த பிராமணர் வரார். பெரிய அரண்மனை, அங்கங்கே பல காட்சி பொருட்கள்லாம். ஆனா எதையும் அவர் திரும்பி கூட பார்க்கல. அவரோட பிராயம் ஒரு நடுப்பிராயமா இருக்கு. தலையில அடர்த்தியான சிகை, நெத்தியில சந்தன கீற்றுகளால திருப்புன்றம் இட்டுருக்கார். அது பளிச்சுன்னு காணப்படுறது. அவர் கழுத்துல கௌரி சங்கர ருத்ராட்ச கண்டிகை பசும் பொன்னாலேயே கட்டப்பட்டு காட்சி தருது. இடுப்பில் பளீரென்ற வெண்மையோட கச்சமாக அணியப்பட்ட வஸ்திரம், மார்பின் குறுக்கே ஜரிகையோடு கூடிய யோக வெஷ்டி அணிச்சென்றிருக்கார். இப்படியாக அவர் காட்சி கொடுக்கிறார். நாமளும் கற்பனையில இந்த காட்சிய மனசுக்குள்ள கொண்டு வந்துக்கலாம். வரவேண்டும், அமர வேண்டும் அப்படின்னு ஹரிகரன் உபசாரம் பண்ணி வரவேற்கிறான். அந்த பிராமணர் தனக்கென்று தயாராக போடப்பட்டிருந்த ஆசனத்துல அமர்ந்துக்கிறார். எங்கள் குருநாதரின் பிரயாணம் சௌகரியமாக இருந்து கொண்டிருக்கிறதா? அவருடைய பிரயாண வேகத்திற்கு ஈடு கொடுக்க முடியாமல் ராஜாங்கத்தினால் அனுப்பப்பட்ட சிப்பந்திகள், பாராக்காரர்கள், பல்லக்கு தூக்கிகள் எல்லோருமே பின்தங்கிவிட்டார்கள் என்ற செய்தி கிடைத்தது. அதனால் கவலையாக இருக்கு. அவர் எனக்கு அனுப்பியுள்ள செய்தி என்ன? எல்லாவற்றையும் விவரமாக தாங்கள் எடுத்து சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன் அப்படின்னு ரொம்பவும் வினயத்தோட சொல்றான் ஹரிகரன். அந்த பிராமணர் அதையெல்லாம் கேட்கிறார். பிரசன்ன வதனத்தோட இருக்கார் அந்த சமயத்துல அவர். ஹரிகரன் அப்படி மூச்சு விடாம பேசி முடித்ததும் அவர் சிரிக்கிறார். அந்த புன் சிரிப்போடையே பதிலும் கொடுக்கிறார். ஹே யுவராஜன், தாங்கள் கூறியது சரிதான். அவரே அவருடைய பிரயாண திட்டத்தை வகுத்து கொண்டு விட்டார். அதுவும் அது இரவு வேளைகளில்தான் நடக்கிறது. அரசாங்கம் போட்டுள்ள சாலைகளிலிருந்து விலகி குறுக்கு வழியாக காடுமலைகளை கடந்து அவர் மிக வேகமாக வந்து கொண்டிருக்கார். அதிகாலையில் எந்த இடத்தை அடைகிறாரோ அங்கேயே ஸ்நானங்கள், அனுஷ்டானங்கள், தியானம், பூஜைகள் இவையெல்லாம் பகல் முழுவதும் நன்னா நடந்துருக்கு. இரவு மூன்றாவது கால பூஜையை முடித்துவிட்டு மேனாவில் அமர்ந்துக்கிறார். இரவு முழுவதும் பிரயாணம் செய்கிறார்.
நாளைக்கு சூரியோதய வேளையில இந்த நகரத்திற்கு வடக்கே ஓடும் துங்கபத்ரா நதியின் ஸ்நானக்கட்டத்துக்கு வந்து சேர்ந்துடுவார். அங்கே ஸ்நானம் அனுஷ்டானம் எல்லாம் நடக்கும். நீங்கள் அங்கே வந்து தரிசனம் செய்து ஸ்வாகதம் சொல்லலாம். அதுவரை அவர் ஸ்வதந்திரர். அதற்கு மேல் உங்களுடைய பக்திக்கு கட்டுப்படுவார். உங்கள் இஷ்டம் போல ராஜமரியாதையுடன் வடக்கு கோட்டை வாயிலில் இருந்து அவரை அழைத்து கொண்டு நகரப்பிரவேசம் செய்யலாம். நதியிலிருந்து நகர வாயில் வரை ஏகாந்தமாக உங்களுடன் அவர் நடந்து வர விருப்பம் கொள்கிறார். இதுவே அவர் விடுத்துள்ள செய்தி. உங்களுக்கு குருநாதருடைய ஆசீர்வாதம் பரிபூரணமாக இருக்கிறது. ஜெய விஜயே பவ அப்படின்னு அவர் சொல்றார். அந்த செய்தியை கேட்ட ஹரிகரன் திக் திக்பிரம பிடிச்சு நிக்கிறான். அவனால பேசவே நான் எழல அவனுக்கு. அப்புறமா சிறிது நாழிகைகள் கழியறது. அப்புறம் அவன், பிராமணோத்தரே, மிகவும் சந்தோஷகரமான செய்தியை கொண்டு வந்திருக்கேள். குருநாதர் என்ன சொல்லி அனுப்பி உள்ளாரோ அதை அப்படியே அனுசரித்து செயல்படுவேன். அவருடைய மகிமை அளவிட முடியாதது. நாங்கள் எல்லோரும் அவருடைய பாததூளிகளாகவே இருக்க விரும்புகிறோம். நீங்கள் எங்களுடைய மரியாதைக்கு உரியவர். இன்று அரண்மனையிலேயே தங்கி போஜனம் செய்து விஸ்ராந்தியாக இருக்கலாம். நாளை அதிகாலையில் நாம் சேர்ந்தே நதிக்கரைக்கு சென்று ஸ்ரீ ஆச்சாரியரை வரவேற்போம் அப்படின்னு பிரார்த்தனை பண்ணிக்கிறான் அந்த பிராமணனிடம். அவர் சொல்றார், யுவராஜாவே, உங்கள் குலமே பிராமண விசுவாசிகள் அப்படிங்கிறத நான் மிகவும் அறிவேன். நான் இந்த நகரத்தின் வாசிதான். எனக்கு இருக்க ஒரு இடமும் ஸ்மிருத்தியான போஜனமும் அளித்தவர் உங்களுடைய பெரிய தந்தை. நான் அங்கு சௌகரியமாக இருந்து கொண்டிருக்கேன். இப்படி சொல்லிட்டு அந்த பிராமணர் எழுந்துட்டார். அப்போ ராஜன் சொல்றான், கொஞ்சம் இருங்கோ, தங்களுக்கு தகுந்த முறையில் பகுமானித்து அனுப்ப நான் கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்றான். ஹரிஹர ராஜனே, நான் ஏற்கனவே உங்கள் குடும்பத்திற்கு கடமைப்பட்டவனாக இருக்கிறேன். நீங்கள் சேமமாக இருப்பீர்களாக அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிராமணர் பூஜா கிரகத்தை விட்டு வேகமாக வெளியே கிளம்பிடுறார்.
அப்போ யுவராணி அவருக்கு பகுமானம் செய்வதற்காக ஒரு வெள்ளி தாம்பாளத்துல புதிய பட்டு வஸ்திரங்கள், பழங்கள், தங்க நாணயங்கள் இவை எல்லாவற்றையும் வைத்துக்கொண்டு வேகமாக எதிர்க்க வந்து கொண்டிருக்காள். அவளை பார்த்துட்டு அந்த பிராமணர் என்ன பண்றார்னா, பக்கத்தில் இருந்த அந்த விஷாலமான முற்றத்துல அழகாக வளர்க்கப்பட்டிருந்த தோட்டத்துல படியிறங்கி காத்துல கரைஞ்சு போனவர் போல மறைஞ்சுட்டார். மனைவியிடமிருந்து இந்த செய்தியை கேட்கிறான் ஹரிஹரன். அதை கேட்டதும் அவனுக்கு அப்படியே மனசு பிரமிச்சு போகிறது. ஆஹா, அவர்தான் சிருங்கிப்பட்டர் அப்படின்னு சொல்றான். இவரின் உதவியால தான் இந்த வித்யா நகரமே இவ்வளவு பெரியதாகவும் அழகாகவும் எழுந்திருக்கிறது. அவர் யார் அப்படின்னு நான் ஊகிச்ச உடனேயே எழுந்து நின்னு அவரை சேவித்திருக்கணும். பூஜையின் நடுவில் இருந்ததால் எழுந்திருக்க சில வினாடிகள் தயங்கிட்டேன். ஆனாலும் குருநாதர் இங்க வந்தவுடன் இவரை மறுபடியும் நான் காண முடியும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த சமயத்துல நான் அவரை நமஸ்காரம் பண்ணுவேன் அப்படின்னு சொல்றான். பூஜை முடியும் வரை என்னால் காத்திருக்க முடியாது. நம் குருநாதர் எப்படி பிரயாணம் செய்து கொண்டிருக்கார்? தன்னந்தனியாக அவரால் எப் இவ்வளவு விரைவாக எப்படி வர முடிகிறது? அதையெல்லாம் நீங்க சொல்லுங்கோ அப்படின்னு கேக்குறா அந்த சமயத்துல அவ அவனுடைய மனைவி. அதுக்கு பதில் சொல்றான் ஹரிகரன். யுவராணி, நம்முடைய குருநாதர் சாக்ஷாத் பரமேஸ்வரர். கைலாயபதியை எப்படி பூத கணங்கள் சேவிக்கின்றனரோ அதே போல் நம் குருநாதருக்கும் பூதகணாதிகள்லாம் கைங்கரியம் செஞ்சு கொண்டிருக்கா. அவர்கள்தான் அவர் அமர்ந்திருக்கும் மேனாவை சுமந்து வந்து கொண்டிருக்கா அப்படின்னு மெய்மறந்து சொல்றான் ஹரிகரன். இப்படி வித்யாரண்யர் நடத்தி வைக்க போகும் அந்த இரண்டாவது ஹரிகரனின் பட்டாபிஷேக வைபவத்தை குருவம்ச காவியம் இப்படி ஸ்லோகமாக சொல்கிறது. ஸ்ரீ வித்யாரண்யம் ஆயதம் ஸ்ருத்வா அப்யுத்கம்ய பக்திதக ஸ்ரீமான் ஹரிஹரக்ஷ்மேந்திர ஸ்வமந்திரம் அனீனயத் அப்படின்னு ரொம்ப அழகா வர்ணிச்சிருக்க. அதாவது என்னன்னா, ராஜதானி நகரமான வித்யா நகரத்திற்கு சிருங்ககிரி ஜெகத்குரு ஸ்ரீ வித்யாரண்ய மகாசுவாமிகள் வந்து கொண்டிருக்கிறார் என்கின்ற நல்ல செய்தியை கேட்ட இரண்டாவது ஹரிஹரன் பக்தியுடன் அவரை எதிர்கொண்டு தன்னுடைய அரண்மனைக்கு அழைத்து வந்தான் அப்படிங்கிறது தான் அந்த ஸ்லோகத்துடைய அர்த்தம். இந்த செய்தியை ஒரே ஸ்லோகத்துல சொல்லிவிடுகிறது குருவம்ச காவியம் நமக்கு. இதுக்கப்புறமா என்ன நடக்க போகிறது அப்படிங்கிறத நாம அடுத்த வாரம் தொடர்ந்து கேட்கலாமா? ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குரோ பாகி, ஸ்ரீ சத்குருநாதா சரணம் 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 சரணம்.